இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் 1 குறிப்பேடு 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவர் எல்லா இதயங்களையும் ஆய்ந்தறிகிறார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய ஆசீரை பெற்று அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரின் உள்ளங்களிலும் ஆண்டவர் நிறைவான மகிழ்ச்சி கிடைக்கும்படியாக செய்வார். தாவீது ராஜா தனது மகன் சாலமோனுக்கு சொல்லும் இந்த வார்த்தை எம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சொல்லும் வார்த்தையாக இருக்கிறது. ஆண்டவர் முதலில் கேட்பது நம் செயல்களை அல்ல, நம் இருதயத்தை மட்டும்தான். ஆனால் இன்று பல நேரங்களில் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் ஆலயத்துக்கு போகிறோம், திருப்பலியில பங்கு கொள்கிறோம், ஜெபமாலை சொல்கிறோம், நல்லவராகத்தான் இருக்கிறோம் என்று. ஆனா எங்களை குறித்து நாங்களே இவ்வாறெல்லாம் பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறோம். இன்று ஆண்டவர் இயேசு எங்களை பார்த்து கேட்கிறார், நீ என்னை அறிந்திருக்கிறாயா? முழு இதயத்தோடு என்னை தேடுகிறாயா என்று. ஆண்டவருடைய கேள்விக்கு நாங்கள் என்ன பதில் வைத்திருக்கிறோம்? நாங்கள் ஆண்டவரை முழு மனத்தோட விசுவசிக்கிறோமா, அல்ல பிறரை போல ஏனோ தானோ என்று கடமைக்கு அவரை தேடுகிறோமா? சற்று கண்களை மூடி சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் வெளிப்புறத்தை அல்ல, உள்ளார்ந்த எண்ணங்களே ஆய்கிறவர். நாங்க மனுஷர்களுக்கு தெரியாம மறைக்க முடியும், ஆனா கடவுளிடமிருந்து எதையும் மறைக்க முடியாது. எங்களுடைய எண்ணங்கள் சரியாக இருந்தா ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாங்க வாழுவோம். எனவே பிரியமானவர்களே, இந்த நேரத்துல உங்களோட முழு இதயத்தோட ஆண்டவரை போற்றி ஸ்துதிங்க. உங்களை முழுவதுமாக அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. கஷ்டங்கள்ல மட்டுமல்ல, எல்லா நேரத்திலையும் நீங்க ஆண்டவரை மனதார வாஞ்சியோட தேடினீங்கண்டா நிச்சயமாக இந்த நாள் மட்டுமல்ல, உங்களோட முழு வாழ்க்கையையும் ஆண்டவரின் வழி நடத்துதலில் ஆசீர்வதிக்கப்படும். ஆமேன்.